நான் வரேன்டி.
நேத்ரா மட்டும் பளிச்சுன்னு தெரியுதா பாரு. நானு எவ்வளவு அழகா மேக்கப் போட்டு வந்திருக்கேன். நம்ம செல்ஃபில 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 வருவோம்.
செல்ஃபில வரும்.
செல்ஃபி வா.
செல்ஃபியா?
கேள, செல்ஃபில நல்லா இருக்கல. நான் தான் அழகா இருக்கேன். ஃபவுண்டேஷன் போட்டு வந்தேன் என்னைய.
இருபது ரூபாய்
ஏய் நான் தரேன்.
போதுமா?
தம்பி உங்களுக்கு ஏன்?
வாங்கிக்கோங்க, வாங்க.
உனக்குக்கா? சாக்கோபார் நல்லா இருக்கும்.
போதுங்களா?
நம்ம இந்த இது வேணா வாங்கிக்குவோமா? அந்த மாதிரி இருக்கும்ல.
இருக்குமா? பட்டர் ஸ்காட்ச் இருக்கு, சாக்லேட்
இது ஒண்ணு வாங்க.
என்ன இந்த மாதிரி இது எவ்வளோ?
எதுங்கம்மா?
இந்த இது
ஐம்பது ரூபாங்கம்மா. அதுல பாதாம், பிஸ்தா, சாக்லேட் மூணும் கலந்ததுங்கம்மா. அது இந்தாங்க.
இந்தா, உனக்கு தான் வாங்கினேன். நான் சாப்பிட்டுட்டு பாத்ரூம் வருதா?
ஸ்ட்ராபெரி தரவா? ஸ்ட்ராபெரி, பாதாம்.
சரி இந்தா சாப்பிடு, அவ்வளோதானே, கிளம்புறோம். இந்தா போதும் சித்தி, இது மட்டும் தான், அவ்வளோதான்.
அம்மா ஸ்பூன் வாங்கிட்டீங்களா?
இல்லை
அவ்வளோதானா?
ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன், எடு எடு. சரி நீ வேணா போயிட்டு வரேன், நாங்கள் வெயிட் பண்ணவா?
போதுமா? அவ்வளோதானா?
ஆமா, நாங்கள் வெயிட் பண்ணவா?
மாட்டி செய்யல என்னென்ன போதுமானு கேக்குறீங்க? மூணு பேர் வாங்கியிருக்கோம்.
என்னடி பண்ண?
ஏ காட்டு, ஸ்னாப் எடுக்க போறேன்.
எதை காட்ட?
ஐஸ்கிரீமை காட்டு. எங்கம்மா போக?
ம்.
ஓகே.
ஓகே,
ஓட்டு மா, கொஞ்சம் நேரத்து வைக்குதுல. நான் தான் ஏத்துறேன்.
போதும் போதும், ஆஃப் பண்ணு. அங்கிட்டு கூடி போகலாம்.
இங்க பாரு.
ம், அவ்வளோதான், ரூமுக்கு போவான்.
கடல் கரையில கூட காற்று சுடலையாம்.
குதிரை குதிரை ஓட்டுவாங்களே.
ஜக்கு பாய்.
ராமர் பாதம் பார்த்துட்டு
ராமர் பாதம் நேரம்
அவர் எப்ப கால் வச்சாரு அன்னையில
எங்க போய் பார்க்கணும்?
நான் அந்த கேப் ஒரு அக்கா ஒரு போட்டோ எடுத்து தரியா அழகா?
ஆர்வமா போகுது.
அதான் அப்பதான் நைட்டு இருட்டுல பாக்கல பயமா இருந்துச்சு.
அப்படி எடுத்து வந்து கம்மிங்க.
ரொம்ப பிஸியா இருக்கு.
திரும்ப திரும்ப தானியா
ஜூம் பண்ணு.
ஆமா.
ரெண்டு பேத்துக்கு வாங்கினா நானூறுவாய் போயிடும். உன் பேத்துக்கு மட்டும் நீ வாங்கினா சண்டைக்கு வருவா.
இது என்ன வெறுத இதுக்கு என் கையில கொடுத்தது? யார் கொடுத்தா? தின்னுட்டு.
நான் இல்ல.
ஏய் தின்னுட்டு எதுக்கு வெறுத என் கையில கொடுத்தா?
டஸ்ட்பின் இல்ல, அதான் கொண்ட கொடுத்தேன்.
ஏமா நீ பார்த்துப்பா.
சரி எல்லாரும் நில்லுங்க, நான் வீடியோ போட்டோ எடுக்கிறேன். எப்படி மாமா?
தானியா அங்கே நின்று
எடு.
அடிச்சு நில்லுங்க.
பாப்பா நில்லுங்க, போட்டோ எடுத்துட்டு கிளம்புறேன்.
என்ன போட்டோ?
சும்மா வெறும் போட்டோ.
யார் எடுப்பா?
நீ எடுக்கிறியா?
நான் எடுக்கிறேன்.
தெரியுதா அவன்?
இங்கிட்டு பாருங்க.
இந்த அலை என் பேண்ட் எல்லாம் நனைக்குதுமா. பாருமா வேணுமே.
நேரம் நில்லுடி.
தப்பு தப்பு அணைக்குது இந்த அலைய. இருங்கல.
ம் வாவ்,
ஏய்
இந்தாங்க மாங்காய். இது பூரா ஆத்து தான் போலமா, பூரா மணலை பாரு, பூரா மணல்.
சூப்பரா இருக்கு.
எவ்வளோ வாங்கணும்?
இருவா.
சரி வாங்கலைன்னா நாங்கள் போய் போட்டுக்கிறேன்.
ம் என்கிட்ட காசு இருக்கு.
ஏமா அந்த கண்ணாடி இல்ல.
ஆ அந்த பார்க்குற கண்ணாடி சொல்லுது.
எனக்கு அது வேணாம்.
ம் இல்லையே.
கும்பலா இங்கே தான் கேட்டு போனேன்.
இது ரெண்டு இடத்துல கேட்டுச்சு.
ரேட்டு இங்கே தான் கேட்டேன். கண்ணாடி அங்கே பார்த்துருப்பேன்.
எது வேணும்?
இங்கே தான் கேட்டேன். சின்னது இரநூறு, அது நானூறு சொன்னேன்.
அழகா இருக்கு. அப்பா அப்பா
எது வாங்குவோம்? நானூறு வாங்குவோமா?
உனக்கு எது வேணும்?
அந்த பென்சில் பவுச் வாங்கி
கடை கடைக்கு தான் கேக்குறேன்.
கடைக்கெல்லாம் இது தேவையில்ல. இது வாங்கி கடைக்கு என்ன போகிற?
கடைக்கும் அவ்வளோதானே வரும். இது சங்குலா இருக்குல்ல, நல்லது இல்லையா?
உள்ள மாட்டி வச்சுக்கோங்க.
தேவையில்ல, தூக்கிட்டு போயிடுவாங்க.
கடைக்குள்ள மாட்டுறது எதுக்கு தூக்குறாங்க? ஆ
இதெல்லாம் சேஃப்டி பண்ணி தூக்க முடியாது.
இரநூத்த இரநூத்தம்பது ரூபா கண்ணாடி வாங்குவோம்.
என்ன?
ம் ஆ அப்படியே அப்படியே எடுறி.
நானும் பாண்டிச்சேரி எடுக்கலாம். ஏய் இந்த இதுக்கு அழகா இருக்கும்.
ஓ, இதுல எடுக்கிறேன். இந்தாங்க, நீங்க இதுல எடுங்க. ம்
நான் போறேன்.
ஏங்கடா கீழே காலை கழுவுறாங்க.
ஆடுங்களே, அலை வரையில நான் எடுக்கிறேன்.
ஏ பெரிய அலை வருதுடா. பாப்பா நேத்ரா, நேத்ரா யார் கையாவது புடிச்சுக்கோ.
கைய விடு,
இது எனக்கு தேவையா?
பறந்துரும்.
இந்த பிடி வீடியோ எடு.
தூரையா. நீ எங்க அதை கவர் பண்ணிருக்க?